உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
ஈரானுடைய ஆரம்ப கால இந்த போருடைய நிலை, 13 நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த போருடைய நிலையில பெரிய அளவில் கோட்டை விட்ட விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா உளவு சார்ந்த விஷயங்கள். ஏன்னா இஸ்ரேலுடைய உளவு மொசாதுடைய ஏஜென்ட்டுகள் எல்லாமே 100க்கு அதிகமான மொசாதுகள் எல்லாம் உள்ளிருந்து வேலை பார்த்தனால தான் ஆரம்பத்தில் மக்களுடைய இந்த உயிரிழப்பு என்பது நடந்துச்சு. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் ஹேக் பண்ணப்பட்டது அப்படின்னு பழைய காணொலியில் சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு கிடைத்த தகவல், இந்த போர் நிறுத்தம் நடந்த பின்னாடி கிடைத்த தகவல் என்னன்னா, இதுவரையும் கிட்டத்தட்ட 700 மொசாதுடைய ஏஜென்ட்டுகளை ஈரான் கைது செஞ்சிருக்கு. அதில் பல நபர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்கு, பல நபர்களை விசாரிச்சுட்டு இருந்திருக்கு. இத்தகைய நபர்களிடம் கிட்டத்தட்ட 1000க்கு அதிகமான ட்ரோன்கள், கில்லர் ட்ரோன்களை வந்து கைப்பற்றியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வருது. அப்போ இந்த மொசாதுடைய ஏஜென்ட்டுகளில் பெரும்பான்மையாக ஆப்கானிஸ்தானை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவர்களை அழைத்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. எதுக்காக வந்தீங்க, ஏன் வந்தீங்க, என்ன தேவைக்காக வந்தீங்கன்னு விசாரணை நடக்குது. அதில் சில நபர்கள் சொல்கிறாங்க காசுக்காக தான் வந்தோம்னு சொல்கிறாங்க. எவ்வளோ காசுன்னு கேட்டிங்கன்னா பெரிய தொகையெல்லாம் கிடையாது. 20 மில்லியன் டோமான் என்று ஈரானுடைய மதிப்பில் வாங்கியிருக்காங்க. 20 மில்லியன் டோமான்னா அமெரிக்க மதிப்பில் பார்த்தீங்கன்னா $250. $100னா கிட்டத்தட்ட 10,000 வரும். $250னா 20,000லேருந்து 25,000 வரையும் வரும். ஸோ 25,000 20,000 ரூபாய் இந்திய மதிப்பு பணத்திற்கு அங்கே இருக்கக்கூடிய அணு உலைகளே தாக்குதல் நடத்தி அதை அழிக்கக்கூடிய முயற்சியில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது எந்த அளவு இவங்க மூளைச்சலவைக்கு ஆளாக இருக்கிறாங்க. ஒரு வறுமையின் பின்னணியில இருந்து கூடி வந்திருக்கலாம் இது போன்ற தீவிரவாதிகள். இப்போ ஆப்கான்ல இருந்து தான் இது எடுத்திருக்கிறாங்க. இன்னும் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சில முக்கிய IRGC தலைவர்களை கூட இதில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற பல விஷயம் வருது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இங்கே பாதுகாப்பு குறைபாடு ஈரானில் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதே போல ஒரு நிகழ்வு தான், இதே போல ஒரு சூட்சமம் தான் மொசாத் ஏஜென்ட்டுகளை வச்சு ஈரானில் வந்து பெஜஸ்கியா அவர் பதவி இருக்கக்கூடிய சமயத்தில் இஸ்மாயில் ஹனியா வந்தார். தனியாக ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தார், ஒரு ரூமில். அவரை டார்கெட் பண்ணி அடித்தாங்க மொசாது. அப்போ ஒரு பாதுகாப்பு குறைபாடு, வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு முக்கிய தலைவர், சொல்லப்போனால் IRGC-உடைய ஒரு ஆலோசகராக இருக்கிறாரு. ஈரானில் இருக்கக்கூடிய IRGC-உடைய பலஸ்தீனுக்கான பிரிவு கூட இன்னைக்கு காசாவில் இருக்குது. ஸோ இந்த அளவு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இது போன்ற அசம்பாவிதங்கள் ஈரானில் நடந்திருக்கு. அப்போ ஈரான் இனி அடுத்த கட்ட நிகழ்ச்சியாக அவங்க பாதுகாப்பு விஷயத்தில் ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்து அது ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு பாதுகாப்பை ரொம்ப இறுக்கமான நிலையில் கண்காணிப்பு அடிப்படையில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் பல்வேறு நபர்களுடைய கருத்தாக காணப்படுகிறது. அடுத்து இன்னைக்கு நெத்தன்யாகு நியூயார்க் வந்தால் கைது செய்யப்படுவார். நம்ப முடியுதா? அமெரிக்கா நியூயார்க்குக்கு நெத்தன்யாகு போனால் கைது செய்வாங்களா யாராவது? ஏன்னா அமெரிக்காவே கிட்டத்தட்ட இஸ்ரேலை ஆதரிக்கிறதுங்கிறத தாண்டி அமெரிக்கா இஸ்ரேல் எல்லாமே ஜியோனிச தீவிரவாதிகள் தான். ஒரே சிந்தனை கொண்டவர்கள், ஒரே இலக்கை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அப்போ எப்படி கைது செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அமெரிக்கா நியூயார்க்கில் வந்து மேயர் எலெக்ஷன் நடந்திருக்கு. இதில் ஒரு முஸ்லீம் கலந்து வின் பண்ணியிருக்கிறார். இவர் வந்து டெமோக்ராட்டிக் கட்சியை சார்ந்தவர். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜொஹான் மம்தானி என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர்.
வெற்றி பெற்றிருக்கிறாரு மேயர் தேர்தலில். கிட்டத்தட்ட 44% ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி இருந்த நபர் 30% நினைக்கிறேன், 34 36% ஓட்டு அவர் பெற்றிருக்கிறாரு. ஸோ இவர் 50% ஓட்டை கம்ப்ளீட் பண்ணாதான் அந்த பொறுப்புக்கு வர முடியும். ஸோ இவருக்கு கூட நின்று எதிர்த்து நின்ற நபர் இவருக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிடுறாரு. இறைவனுடைய பெரிய நாட்டம் பாருங்க. ஸோ 50% மேலே இவருக்கு வாக்கு கிடைக்குது, பெரும்பான்மை அடிப்படையில் வெற்றி பெறுறாரு. ஸோ நியூயார்க்குடைய மேயராக இவர் வரப்போறாரு. இவர் குறிப்பாக ஏன் நம்ம பேசுகிறோம்னா, இவர் பலஸ்தீன் ஆதரவாளர். மேலும் BDS என்று சொல்லக்கூடிய அமைப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இஸ்ரேல் அமெரிக்கா தயாரிக்கக்கூடிய, மேற்குலகம் தயாரிக்கக்கூடிய எந்த பொருட்களையும் இந்த BDS அமைப்பு வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிக்குது. ஏன்னா இது எல்லாமே காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிதியாக போகுது இந்த நிறுவனத்திலிருந்து. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், பீஸா, மெக்டொனால்டு, இது போன்ற KFC, இது போன்ற ஸ்டார்பக், இது போன்ற நிறுவனங்களுடைய பங்குகள் எல்லாமே செயல்படுது. ஸோ இதுதான் தடை செய்யணும், யாரும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைகாட் என்ற அடிப்படையில், பைகாட் இஸ்ரேல் ப்ராடக்ட் என்ற அடிப்படையில் இந்த BDS அமைப்பு பல ஆண்டுகளாக செயல்பட்டுட்டு வருது. ஸோ இந்த BDS அமைப்புக்கு ரொம்ப தீவிரமான ஆதரவாளர் வந்து இந்த சகோதரர் ஜொஹரான். ஸோ அப்போ இந்த ஜொஹரானுடைய வெற்றிக்கு பின்னாடி ஜொஹரான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. நியூயார்க்குக்கு ஒருவேளை நெத்தன்யாகு வந்தாருன்னா நிச்சயமாக அவரை நான் கைது செய்வேன், கைது செய்வதற்கான அரெஸ்ட் வாரண்ட்டை கொடுப்பேன், தன்னிச்சையாக செய்ய மாட்டேன். ICC என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் அதோடைய உத்தரவின் அடிப்படையில் அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தரமாக ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அப்போ நிச்சயமாக நியூயார்க்கில் இன்னைக்கு இந்த நபரை எதிர்த்து, அதாவது நெத்தன்யாகு எதிர்த்து களமாடக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு உருவாயிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ஒரு அண்மையான செய்தி, இந்த நாடகதாரிகள் எப்படி நாடகம் போட்டிருக்காங்கன்னு பாருங்க. நெத்தன்யாகு ட்ரம்ப் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவரே கிடையாது. பொய் பேசுறதுல இருந்து, நாடகம் போடுறதுல இருந்து, நடிக்கிறதுல இருந்து பயங்கரமான ஆட்கள். இன்னைக்கு ட்ரம்ப் என்ன காலையில ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடந்து போர் நிறுத்தம் ஏற்பட்டுருச்சு. இப்ப ஈரான் சொல்றாரு, அதை வந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பயன்படுத்துறது நல்ல விஷயம் தானே, நல்லதுக்கு பயன்படுத்தப்பட்டு போட்டோம், அவங்கள்ட்ட அதெல்லாம் நல்ல நலனுக்காக இருக்கட்டும், அவங்கள்ட்ட அதை விட சிறந்த எண்ணெய் வளங்கள் இருக்குது, நல்ல வியாபாரிகளா இருக்கிறாங்க, ஸோ திறமையா செய்யட்டுமே அப்படின்னு இன்னைக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ ட்ரம்ப்புடைய மனநிலை என்னன்னு நம்மளால் தெளிவாக கணிக்கவே முடியாது. இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். இல்லாத ஒன்றை இருப்பது போலவே செய்தியை பரபரப்பாக பரப்பக்கூடிய நபர் வந்து ட்ரம்பா காணப்படுறாரு அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு காசாவில் டேவிட் ஸ்லிங் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து ஹமாஸ் படையை சார்ந்த அல் குத்ஸ் பிரிகேட்டரை சார்ந்தவர்கள் மற்றும் இஸ்ஸத்துல் அல் கசாம் பிரிகேட்டரை சார்ந்தவர்கள் எல்லாமே ஒரு பெரிய தாக்குதலை இஸ்ரேல் துருப்புக்கு எதிராக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதில் இந்த டேவிட் ஸ்லிங் இருக்குல்ல, இந்த ப்ராஜெக்ட்ல கடந்த 23ஆம் தேதி நடந்த ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறாங்க. பயங்கரமா இருக்கு. இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் அடிச்சு வீழ்த்துறாங்க. குறிவைத்து டார்கெட் பண்ணி மெர்கவா டேங்குகளை, இஸ்ரேல் துருப்புகளை, APC வாகனங்களை அடித்து வீழ்த்தக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ டேவிட் ஸ்லிங் என்று சொல்லக்கூடிய இந்த ப்ராஜெக்ட் என்பது ரொம்ப தீவிரமாக இன்னைக்கு துருப்புக்களுக்கு எதிராக காசாவில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. காசாவில் ஆல்ரெடி சொன்ன பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கும் உணவு பற்றாக்குறை இருக்கிறதுனால உணவு வாங்க செல்லக்கூடிய இடங்கள் மேல, அந்த மக்கள் மேல தாக்குதல் நடத்தி துப்பாக்கிச் சூடு நடத்தி ஒரு பெரிய இனப்படுகொலையை இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தான் அனுதினமும் காசாவில இருந்து இன்னைக்கு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்து இன்னைக்கு காசாவில் கிட்டத்தட்ட 4 லட்சம் மக்களை காணவில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இது 2 ஆண்டுகள்ல 1 லட்சத்திற்கு அதிகமான மக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் வருது. அதிகாரப்பூர்வமாக 70,000 80,000 சொல்லப்படுகிறது. ஆனால் கட்டிடங்களுக்குள்ள புதைந்து கிடந்தவர்கள், அழுகி போனவர்கள், மக்கி போனவர்கள், நேற்றைய காணொலியில எலும்பு துண்டுகளை சேகரித்து ஒரு பாலித்தீன் கவர்ல போட்டு அதை நல்லடக்கம் செய்யக்கூடிய உறவினர், எவ்வளவு பெரிய கொடூரம்! சின்ன சின்ன எலும்பு துண்டுகள் அதை எடுத்துக்கொண்டு அந்த நபர் தான் இன்று அடையாளம் தெரிந்து அந்த சின்ன எலும்பு கூடுகளை எடுத்து மண்ணை தோண்டி ஜனாசா போல அடக்கம் செய்து துவா செய்யக்கூடிய உறவினர்கள், எவ்வளவு பெரிய வலியும் வேதனையும். ஸோ அப்படிப்பட்ட இந்த நிலப்பரப்புல 4 லட்ச காசா மக்களை காணவில்லை. என்ன ஆனாங்க? காண போனாங்கன்னா எங்க போனாங்க? உடல்கள்லாம் எங்க இறந்துட்டாங்களா, வாழ்றாங்களா? எந்த விவரங்களும் தெரியல. அப்ப கிட்டத்தட்ட இது உயிரிழப்பு, இந்த 4 லட்சத்தையும் சேர்த்தோம்னா 5 லட்சம் உயிரிழப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு மனசு சற்று பதபதிப்பா இன்னைக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இன்னைக்கு தெளிவாக சொல்லிவிட்டார், இனிமேல் நாங்கள் இஸ்ரேல் போர் எங்கள் மீது நிறுத்தத்தை தாண்டி தாக்குதல் நடத்தினாங்கன்னா மீண்டும் நாங்களும் தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் 2 சர்வதேச அமைப்புகள் மேல நடவடிக்கை எடுப்பதற்கான சூழலை இன்னைக்கு வந்து ஈரான் உருவாக்கி அதற்கான செயல்பாடுகள் இருக்கு. 2 அமைப்புகள். ஒரு அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா IAEA என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா international atomic energy agency. So இந்த IAEA தான் பெரிய அளவில் வந்து இந்த போருக்கு முன்னாடி ஈரான் அணு ஆயுதம் இருக்குன்னு இஸ்ரேல் அமெரிக்கா சொன்ன விஷயத்த இந்த சர்வதேச அமைப்பு ரொம்ப நோண்டிகிட்டே இருந்துச்சு. எந்த அளவு நோண்டிட்டு இருந்துச்சுன்னா, எங்களுக்கு வழி விடுங்க, ஈரானுக்குள்ளே போய் எங்கெங்க அணு ஆலையெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு இந்த IAEA கிட்டத்தட்ட இதோடைய தலைவர்கள் எல்லாமே இஸ்ரேலோட தொடர்புல இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஆதாரங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு வந்து வெளியிட்டு இருக்கு ஈரான். ஆல்ரெடி இஸ்ரேல்ல இருந்து ஒரு ஆவணங்கள் எடுத்து வரப்பட்டு அந்த ஆவணங்களை வந்து ஆயத்துல்லா கொமேனி கொஞ்சம் கொஞ்சமா வெளியிட்டு இருக்கிறாரு, என்னென்ன நாசகரமான வேலை இஸ்ரேல் செய்யுது அப்படின்னு. ஸோ அந்த ஆவணங்களை கிடைத்த ஒரு முக்கியமான ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த IAEA என்று சொல்லக்கூடிய சர்வதேச அணு உலை சார்ந்த இந்த அமைப்பு வந்து ஒரு நீதமாக செயல்படாமல் இஸ்ரேல் அமெரிக்காவோட சேர்ந்து ஈரான் அழிக்கணுங்கிற அந்த முயற்சியில செயல்பட்டு இருக்குன்னு ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, தங்களது நாடாளுமன்றத்தில் IAEA ஒரு காலம் ஈரானுக்குள்ள நுழையக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கிறோம். உள்ள வரேன், அந்த அணு ஆலையை காட்டு, இந்த அணு உலையை காட்டு, நாங்கள் ஆய்வு செய்கிறோம்னு எந்த ஆய்வும் அவங்க செய்யக்கூடாது, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய தடையை வீச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த அமைப்பிலிருந்து வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறாங்க. அதே போல NPT என்று சொல்லக்கூடிய அணு ஆயுத பரவல் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கு, ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட அமைப்பு. எந்த நேரத்தில் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, அணு என்பது தீமையானது, மக்களை எல்லாம் கொன்றும், உலகத்தை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு NPT என்று சொல்லக்கூடிய அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஸோ அந்த அமைப்புல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற நிலையிலிருந்து இன்னைக்கு செயல்பாடுகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.